வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். ரமலான் பண்டிகையையொட்டி மதுரை அரசரடியில் உள்ள இறையியல் கல்லூரி மைதானத்தில் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றக் கழகம் சார்பாக சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இஸ்லாமியர்கள் மத்தியில் ஆண்டுதோறும் வரும் மற்ற மாதங்களை காட்டிலும் ரமலான் பெருநாள் வரும் இம்மாதமே இஸ்லாத்தில் சிறந்த மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதம் இறைவனை நெருங்கும் மாதமாகவும், சொர்க்க வாசல்கள் திறக்கப்பட்டு நரக வாசல்கள் மூடப்படும் மாதமாகவும், நன்மைகள் அதிகம் கிடைக்கும் மாதமாகவும் இஸ்லாமியர்கள் கருதுகின்றனர். நன்மை தீமைகளை பிரித்து அறிவிக்கும் குரான் உலகிற்கு இறைவனால் வழங்கப்பட்டதும் இந்த மாதம் என்பதால் மாதம் முழுவதும் 30 நாட்கள் நோன்பு மேற்கொண்டு ரமலான் திருநாள் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். அதன்படி வியாழக்கிழமை நாடு முழுவதும் உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் இஸ்லாமிய பெருமக்கள் ரமலான் பெருநாளை உற்சாகத்துடன் கொண்டாடினர். பள்ளிவாசல்களில் அதிகாலையில் இருந்து பெருநாளை முன்னிட்டு தொழுகைகள் நடைபெற்றன. இஸ்லாமியர்கள் புத்தாடை அணிந்து தொழுகையில் பங்கேற்று ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி வாழ்த்துக்களையும் பகிர்ந்து கொண்டனர். மதுரை அரசரடியில் உள்ள இறையியல் கல்லூரி மைதானத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பாக சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்த தொழுகையில் ஆண்கள், பெண்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தொழுகை முடிந்த பின்னர் கட்டி தழுவி தங்களது ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இந்நிகழ்வில் தமுமுக மாவட்ட தலைவர் எஸ். ஷேக் இப்ராஹிம், மாநில நிர்வாக குழு உறுப்பினர் முகமது கவுஸ், மாவட்ட செயலாளர் ஆம்புலன்ஸ் ஷேக், IPP மாவட்ட செயலாளர் அர்சத் புகாரி, மாவட்ட பொருளாளர் அப்துல் ஹமீத் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை.
الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله. السلام عليكم ورحمة الله.
ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة. ஏறுகின்றார்கள். அவர்கள் ஒவ்வொரு படிக்கட்டுகளையும் தாண்டும் பொழுது ஆமீன் யா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார்.
இன்றைய தினம் ரமலானை முன்னிட்டு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மார்க்க பிரிவான இஸ்லாமிய பிரச்சார பேரவையின் சார்பாக மதுரை அரசரடியில் உள்ள ஈசி பள்ளி மைதானத்தில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இத்தொழுகையில் உலக மக்கள் அனைவரின் நலனுக்காகவும், இஸ்லாமிய மக்களின் நலனுக்காகவும், நல்லாட்சி அமைவதற்காகவும், பாலஸ்தீனில் உள்ள மக்களுக்காகவும் அதிகமாக பிரார்த்தனை செய்யப்பட்டது. நாட்டில் பஞ்சங்கள் ஒழிந்து சிறப்பான முறையில் அனைத்து மக்களும் வளமாக வாழ வேண்டும் என்று இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து, அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய இனிய ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த இடத்திலிருந்து நாங்கள் கலைகிறோம். அனைவருக்கும் இனிய ரமலான் நல்வாழ்த்துக்களை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் இஸ்லாமிய பிரச்சார பிரிவின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பாக இன்றைக்கு மதுரையில் அரசரடி பகுதியிலே ஈதுல் ஃபித்ர், அதாவது ஈதுல் ஃபித்ர் ரமலானினுடைய தொழுகை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்றோம். அது மாத்திரமல்லாமல் தொழுகையில் அதிகமாக உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்களுக்காகவும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்காகவும் பிரார்த்தனை செய்தோம். பலஸ்தீனில் இருக்கக்கூடிய மக்களுக்காகவும் நாங்கள் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்து, அது மாத்திரமல்லாமல் நல்ல ஆட்சி கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் பிரார்த்தனை செய்த மக்களாக இந்த இடத்திலிருந்து தொழுகை முடித்துவிட்டு மக்கள் எல்லாம் கலைந்து சென்றார்கள். அது மாத்திரமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் வாழ்த்து கூறியவர்களாக ஈதுல் ஃபித்ர் அதனுடைய ஈத் முபாரக் என்கின்ற கூறக்கூடிய ஈதுல் ஃபித்ருடைய வாழ்த்துக்களை கூறிய மக்களாக இந்த இடத்திலிருந்து கலைந்து சென்றார்கள்.